முன்னவனே யானை முகத்தவனே முன்கரம் சொன்னவனே துயிலும் உனதே, உயிர்த்தலும் உனதே, உடல் உயிர் மனமெல்லாம் உனதே, எண்ணலும் உனதே, இச்சையும் உனதே, என் செயற்பயன் எல்லாம் உனதே. போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய அருள்மிகு ஸ்ரீ கிருஷ்ணசுவாமி திருக்கோவிலின் சித்திரை திருவிழாவை மிகச் சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடு செய்ததை நடத்தி கொண்டிருக்கின்ற விழா குழுவிலே அங்கம் வகிக்கின்ற தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு எங்களை எல்லாம் வரவேற்று அமுதூட்டி மிகுந்த கூட்ட நெரிசலுக்கிடையே எங்களை எல்லாம் நலமோடு இங்கு அழைத்து வந்து சேர்ப்பித்திருக்கிற அருமை சகோதரர் திரு கௌதம் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை முதலிலே தெரிவித்துக் கொள்கிறோம். காலம் கடந்த போதும் கூட யாரும் இருக்கை விட்டு எழுந்து வெளிநடப்பு செய்யாமல் இந்த தலைப்பு ஒரு நல்ல தலைப்பு, நல்ல நிகழ்ச்சி, ஆகவே இதை இருந்து கேட்போம் என்கிற எண்ணத்தோடு சிறிதும் இடத்தை விட்டு அசையாமல் பொறுமையின் சிகரங்களாக விளங்கக்கூடிய உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தையும் நன்றியையும் முதற்கண் தெரிவித்து, தாமதமாக வர நேர்ந்ததற்கு உங்களுக்கு காரணம் நன்றாக தெரியும். ஆகவே அதிலே நாங்கள் நடந்து வந்திருந்தால் கூட ஒரு மணி நேரத்துக்கு முன்னதாகவே வந்திருப்போம். ஆனால் தம்பி எங்களை அப்படி நடந்து செல்லவோ ஆட்டோவில் அனுப்பவோ விரும்பாமல் தம்முடைய அந்த காரிலேயே அழைத்து வந்து இங்கே சேர்க்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தின் காரணமாக கொஞ்சம் காலதாமதம் ஏற்பட்டு விட்டது. அதற்காக எங்கள் குழுவின் சார்பாக வருத்தத்தை நாங்கள் உங்களிடத்திலே மன்னிப்பாக கேட்டு உங்களிடத்திலே நாங்கள் இந்த நிகழ்ச்சியை தொடங்குகிறோம். ஒரு மாபெரும் திருவிழா இந்த கிருஷ்ணன் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறுவதை அறிந்து அதிலே ஒரு அங்கமாக இன்றைய தினம் ஒரு அருமையான தலைப்பிலே ஒரு பட்டிமன்றத்தை ஏற்பாடு செய்திருக்கின்ற விழா குழுவினரை நான் மனமாற பாராட்டுகிறேன். காலத்துக்கு ஏற்ற தலைப்பு.
கொண்டாட்டமும் குதூகலமும் மிகுந்திருப்பது எது? எந்த காலம்? திருமணத்துக்கு முன்பா அல்லது திருமணத்துக்கு பின்பா? ரெண்டு பக்கமும் பேசுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. கல்யாணம் ஆனவெல்லாம் எங்க நிம்மதியா இருக்கு? ஆகிற வரையிலையும் எல்லாரும் எப்ப ஆகுமே தெரியல, எப்ப ஆகுமே தெரியல, எப்ப ஆகுமே தெரியல, எல்லாரும் அவன் ஜோடி ஜோடியா போறான். அதுவும் சம்சாரம் வேற பின்னால புருஷனுடைய வயித்தாண்ட கையை கொடுத்து அணைச்சுக்கிட்டே வேற போறான். இந்த மாதிரி நமக்கு எப்ப கல்யாணம் ஆகுறது, நாம எப்படா இது போல ஸ்கூட்டர்ல போறது அப்படின்னு நினைச்ச ஏக்கப்பட்ட ஏராளமான இளைஞர்களில் நானும் ஒருவன். கண்ணம்பாடி KRS டேமுக்கு டூர் இட்டு போனாங்க நாங்க படிக்கிற காலத்துல. எல்லாரும் ஜோடி ஜோடியா போறோம். இடுப்புல கையை கொடுத்துட்டு அவன ஓடியா போயிட போறான். இருந்தாலே ஒரு பாசத்தினுடைய அடையாளம். அநேகமா கல்யாணமான புதுசுலதான் அது மாதிரி அணைச்சிக்கிட்டு போவாங்க. காலியாகிற பஸ்ஸா பார்த்து ஏறுவாங்க, காலியாகிற சினிமா தியேட்டருக்கு படம் பார்க்க போவாங்க, காலியா போற பஸ்ல உட்காருவாங்க. இதே கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் ஆகட்டும், நீ அங்க உட்காந்துட்டியா, சரி எனக்கு இங்க சீட் இருக்கு, நீ அங்கேயே உட்கார், நான் இங்கே இருக்கு. இப்படி இருக்கு. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னால கட்டணம் அவ்வளவுதான் கட்டுவேன்னு அலைவான். கல்யாணமாய் கொஞ்ச நாள் ஆகட்டுமே, வெட்டினா முதல்ல அவ்வளவுதான்டா வெட்டணும் அப்படின்னு சொல்லி தெரியாது. அதனால ஆகிற வரையில எப்ப ஆகுமோ எப்ப ஆகுமோ எப்ப ஆகுமோன்னு ஏங்கி சாகுறான். ஆன பிறகு ஏண்டா பண்ணிக்கிட்டோம் ஏண்டா பண்ணிக்கிட்டோம் ஏண்டா பண்ணிக்கிட்டோம்னு நிறைய பேர் மாறுறான். இது உலகத்துல கண்கூடாக இருக்கிறது. நீங்க வீட்டுல எலி தொல்லை அதிகமா இருந்தா நீங்க எல்லாம் வந்து எலி கூண்டு வைக்கிறீங்கல்லம்மா, எலி பொறி வைக்கிறீங்கல்ல, அது உள்ள எலியை பிடிக்கிறதுக்கு என்னென்ன வைப்பாங்க? வெங்காயமா, வெங்காயம் வைப்பாங்க, அப்புறமா தேங்காய் வைப்பாங்க. நீங்க எல்லாரும் இன்னும் ஒரு 10 அடி எனக்கு முன்னாடி வந்திருக்கலாம். ஏன்னா நடுவுல யாரோ சடுகுடு விளையாட்டு விளையாடுற மாதிரி இவ்வளவு தொலைவு தள்ளி போட்டீங்க. சரி இருக்கட்டும், நீங்க பதில் சொல்லாம இல்ல. எலிக்கு என்னென்னமா வைப்பாங்க? சீசா? ஓ, எலி கூட இப்ப மாடர்ன் ஃபுட்டா சாப்பிடுறது போல இருக்குது. தேங்காய் பத்த வைப்பாங்க, தக்காளி வைப்பாங்க, கருவாடு வைப்பாங்க, இதெல்லாம் வைக்கும். அந்த எலி என்ன பண்ணும்? உள்ள போய் அதை சாப்பிடணும், உள்ள போய் அதை சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஒரே தாவல உள்ள வேகமா ஓடும். ஓடி அது மேல வாய வச்ச அடுத்த நொடி கம்பி டப்புன்னு விடும், கேட்டு பட்டுன்னு மூடும். இப்ப எலி என்ன பண்ணும்? உள்ள வச்சிருக்கிற பொருள் சாப்பிடுமா? என்ன பண்ணுது? நிமிந்து நிமிந்து பாக்குது. டேய், என்னை எப்படா ரிலீஸ் பண்ணுவீங்க, என்னை எப்படா ரிலீஸ் பண்ணுவீங்க பார்த்துக்கிட்டே.
அப்புறம் அது என்ன பண்றான், வெளியே ஓடிடக்கூடாதுன்னு சொல்லி கோணிப்பை உள்ள அதை போட்டு தரையில ஓங்கி ஓங்கி 4 அடி அடிச்சு அதை சாகடிச்சு தூர போடுறோம். கிட்டத்தட்ட அந்த எலியினுடைய நிலைமை தான் இன்னைக்கு நம்ம நிலைமை. ஆகிற வரையும் எப்படா கல்யாணம் ஆகும்னு ஏங்குறோம், ஆன பிறகு வேற மாதிரி நம்ம நிலைமை. இத வேற உதாரணம் சொன்னா இன்னும் உதாரணம் நல்லா இருக்கும். கல்யாணம் என்பது என்ன அப்படின்னு கேட்ட கவிஞன் ஒருவன் சொன்னான், கல்யாணம் என்பது ஒரு அழகிய கனவு, அதை கலைக்கிற அலாரம் தான் கல்யாணம் அப்படின்னு. அழகான கனவை கலைக்கிற அலாரம் தான் கல்யாணமா. இன்னொருத்தன் சொன்னா, சார் கல்யாணம்ங்கிறது ஒரு ஒட்டகத்தின் மேல பயணம் பண்ற மாதிரி சார், எங்க போறோம்னு தெரியாது, இறங்கி ஓடவும் முடியாது. உண்மைதான், கல்யாணம் ஆன பிறகு விட்டு ஓடவும் முடியாது, சகிக்கவும் முடியாது இருக்குல்ல. எனவே கல்யாணம் என்பது ஒரு ஒட்டக பயணம் போலத்தான். ஆனா அதை விட சூப்பரா ஒருத்தர் சொன்னாரு, கல்யாணங்கிறது எந்த வகையில பார்த்தாலும் நான் ஒரு லாபம் தான். என்னன்னு கேட்டா, நல்ல மனைவி அமைஞ்சா சந்தோஷம், அமையலடான்னா அவன் ஞானி ஆயிடுறான், எந்த வகையில பார்த்தாலும் லாபம் தானே அப்படின்னு இன்னொருத்தர் சொல்றாரு. கடைசியா ஒருத்தரை பார்த்து கேட்டேன், ஏங்க கல்யாணம்ங்கிறது என்னன்னு கேட்டேன். சார் என்ன சார் நீங்க ஒரு ஊரா போய் பட்டிமன்றம் பேசுறீங்க, உங்களுக்கு தெரியாதா நான் சொல்லிட போறேன், எனக்கு தெரியல சார், கொஞ்சம் சொல்லுங்கன்னு கேட்டேன். அவர் சொன்னாரு, தம்பி இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு கண் முழிக்கிறதுக்காக எல்லாரும் வீட்டுல உட்கார்ந்து ஒரு விளையாட்டு விளையாடுவாங்களே தெரியுமான்னு. ஆமான்னு. என்ன விளையாட்டு? என்ன விளையாட்டுமா? பரமபதம் சொன்னார் பாருங்க, பரமபத விளையாட்டு. அந்த பரமபத விளையாட்டுல தாயம் போடுவாங்க, அந்த காய்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப காய் நகர்ந்துட்டு போயிட்டே இருக்கும். அதுல பாருங்க, திடீர்னு ஒரு ஏணி வரும், 2ஆம் நம்பர்ல இருந்து 95வது நம்பருக்கு போயிடுவோம். அது வந்து ஒரு அதிர்ஷ்டம். ஆனா சில பேருக்கு போய் நிற்பான், 2 3 தான் விழும், கொஞ்சம் கொஞ்சமா போய் கொஞ்சம் கொஞ்சமா போய் 80ல நிப்பான். 81ல ஒத்த காய் விழும். போனாக்க என்ன ஆகுன்னா, அங்க ஒரு பெரிய பாம்பு படம் எடுத்துட்டு இருக்கும், அதுல போய் காய் எக்காந்துதுன்னு சொன்னா சர்ன்னு கீழே இறங்கி 1ஆம் நம்பர்ல வந்து உட்காரும். அப்போ திருமணம் என்பதே ஒரு பரமபத விளையாட்டு. அது சிலருக்கு ஏணியாக அமைகிறது, சிலருக்கு அது பாம்பாக அமைகிறது. ஏணியாக அமைஞ்சவன் என்ன பாடுறான்? ஆனந்தம் விளையாடும் வீடு இது, ஆனந்தம் விளையாடும் வீடு, 4 அன்றில்கள் ஒன்றான கூடு, இது ஆனந்தம் விளையாடும் வீடு. இப்படி ஒருத்தன் பாடுறான். இன்னொருத்த அம்மா என்ன பாடுதுன்னு கேட்டா, நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும். இன்னொரு அம்மா அப்படி பாடுது. இன்னொருத்தர் என்ன பாடுறாரு? உன்னை கரம் பிடித்தேன் வாழ்க்கை ஒளிமயமானதடி.
பொன்னை மணந்ததனால் சபையில் புகழும் வளர்ந்ததடி, உன் கண்ணில் நீர் வழிந்தால் அப்படின்னு பாடுறான். இவன்லாம் யாரு? ஏணியாக அமைந்தவன் பாடுற சந்தோஷ பாட்டு. ஆனா சில பேருக்கு அது பாம்பாக மாறிவிடுகிறது. பாம்பா மாறவன் என்ன பாடுறான்? மூணு முடிச்சாலே முட்டாளானே கேளு கேளு தம்பி. ஒரு மூணு முடிச்சு போட்டு முட்டாளான்னு ஆயிட்டனேன்னு ஒருத்தர் பாடுறாரு. இன்னொருத்தர் என்ன பாடுறாரு? எங்கே நிம்மதி எங்கே நிம்மதின்னு பாடுறாரு. இன்னொருத்தர் என்ன பாடுறாரு? தன்னந்தனியே பிறந்தவன் நெஞ்சில் சஞ்சலம் இல்லையடா, இன்னொரு உயிரை தன்னுடன் சேர்த்தான் என்றும் தொல்லையடா, இத்தனை சிறிய மனிதனின் தலையில் எத்தனை சுமைகளடா, 20இல் தொடங்கி 70 வரைக்கும் என்றும் மயக்கமடான்னு இன்னொருத்தன் சோகப்பாட்டு பாடுறான். அப்ப கல்யாணம் என்பது சில பேருக்கு ஏணியாக அமைகிறது, சில பேருக்கு பாம்பாக அமைகிறது. பெரும்பாலும் இளமையில ரொம்ப கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னால ஜாலியா இருக்கான். எவ்வளவு ஜாலியா இருக்கான்றது ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. ஒரு ரயில், கல்லூரி மாணவர்கள் ஒரு 15 பேர் ஏறணும். எப்படா ஏறுறான்னா நிக்கிற வண்டி நின்னு இருக்குது, அப்ப ஏறல எவனுமே, ஓட ஆரம்பிக்குது பாரு, அதுதான்டா மச்சான் த்ரில்லு அப்படின்னு சொல்லிட்டு ஓடுற வண்டியில பின்னாலேயே குடு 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 குடுன்னு ஓடியாந்து ஏறுறான். 15 பேர் ஏறிட்டான். அங்க சதாசிவம் மாதிரி வயசான ஒரு பெரியவர் உட்கார்ந்துருந்தார். கொஞ்சம் என்ன மாதிரி ஒரு வயசான பெரியவர் உட்கார்ந்து, ஏண்டா தம்பிகளா, ஏண்டா இந்த ஆபத்தான பயணம், இவ்வளவு நேரம் நின்றுட்டு தானே இருந்தது, நீங்க அப்பயே பிளாட்பாரத்துக்கு வந்துட்டீங்கல்ல, நீங்க எல்லாரும் ஒன்னாவே ஏறி இருக்கலாம் இல்ல அப்படின்னு சொல்லும் போது அந்த பசங்களை ஒருத்தர் சொன்னா, ஏ பெருச, நின்னுக்கிற வண்டியில ஏறதுல என்ன த்ரில்லு, ஓடுற வண்டியில ஏறதா ஒரு த்ரில்லு. ஏண்டா தம்பி, பிளாட்பாரத்துக்கு ரயிலுக்கும் உனக்கு நடுவுல மாட்டிக்கிட்டீங்கன்னா உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு த்ரில் ஆயிடுமேடா அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், வேலை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே காதுல பாட்டு கேட்டு டான்ஸ் ஆடுறாங்க. டான்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டே சொல்றான், மச்சான் இன்னைக்கு ஏதாவது நம்ம த்ரில்லா பண்ணணும்டா அப்படின்னா. என்ன பண்ணலாம்னு கேட்டான். இந்த வண்டியை சங்கிலி பிடிச்சி இழுத்து நிறுத்திடலாமா அப்படின்னா. நிறுத்திடலாம். டிடிஆர் வந்து ஏன் நிறுத்தணும்னு கேட்பாரு. அதை கேட்டா கேட்டு போட்டோம், ஆனா நம்ம நிறுத்திட்டோம்ல, ஃபைன் போடுவாரு. ஃபைன் தானே, எவ்வளவு போடுவாரு? 1500 ரூபாடா. அப்ப எல்லாரும் ஆளுக்கு 100 100 கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு 1500 கலெக்ட் பண்ணிட்டேன். சும்மா இருக்கிற ரயிலை நிறுத்துறதுக்கு சொந்த காசு 100 100 போட்டு 1500 ரூபாய் கலெக்ட் பண்ணிட்டான். அந்த பெரியவர்கிட்ட கேட்கிறான், அவர்கிட்ட ஒரு 100 வாங்குடான்னு. அந்த பெரியவர் நான் தரமாட்டேன்ட்டார். டேய் நூறுரூவா, அவர் தான் சங்கிலி பிடிச்சி இழுத்தாருன்னு சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இளைஞர்கள் என்ன செஞ்சாங்க, ஓடுற பாம்பை மிதிக்கிற பருவம், நல்லது கெட்டது தெரியாத பருவம், துணிச்சலான பருவம். இந்த கல்யாணத்துக்கு முன்ன இந்த குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைந்த பருவத்திலே வாழக்கூடிய இந்த இளைஞன் என்ன பண்ணாங்க, ரயில பிடிச்சி நிறுத்திவிட்டாங்க. டிடிஆர் வர்றார். யார் யார் ரயில் நிறுத்துனது யாருன்னு கேட்டான். இந்த பெரியவர் தான் நிறுத்தினாரு. இந்த பெரியவர் தான் நிறுத்தினார். பெரியவர்கிட்ட போய், ஏன் நீ ரயில நிறுத்தின? ஆமா, நான் தான் நிறுத்தினேன். ஏன் நிறுத்தின? இந்த 15 பேரும் சும்மா இல்லாம என் பேர குழந்தைங்களுக்கு வாங்கின்னு போறதுக்காக நான் வச்சிருந்த 1500 ரூபாய் என்கிட்ட இருந்து புடிங்கின்னு தரமாட்டோன்னு என்கிட்ட அடாவடி பண்றானுங்க. அந்த கருப்பு கலர் சொக்கா போட்டுங்கிறான் பாருங்க, அவன் பாக்கெட்டை பாருங்க, என் பணம் 1500 ரூபாய் இருக்கும், டெஸ்ட் பண்ணி பாருங்கன்னு இவரு டேய் எடுறா அப்படின்னு பார்த்தா கரெக்டா 1500 ரூபாய் இருக்கு. இதை நான் இவங்ககிட்ட மன்றாடி கேட்ட தரமாட்டேன்ட்டாரு. அதனால தான் நான் உங்களை நான் வந்து கூப்பிடுறதுக்கு என்ன பண்ணேன், ரயில பிடிச்சி நிறுத்தினேன் அப்படின்னு ஒண்ணு. 1500 ரூபாயை தூக்கி பெரியவர்கிட்ட கொடுத்துட்டாரு டிடிஆர். அந்த 15 பேரையும் அடுத்த ஸ்டேஷன்ல போய் ரயில்வே போலீஸ் கிட்ட ஒப்படைச்சு. இதுதான் அனுபவத்துக்கும் அனுபவம் இல்லாத இளம் பருவத்துக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம். அதே நேரத்துல அந்த இளம் பருவத்துல என்ன வேகமா போறாங்க, அதுவும் அவனுக்குன்னே சில வண்டிகளை இந்த உற்பத்தி நிறுவனம் தயார் பண்ணுது.